நம்ம Tamil Bible Network சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ தொடரில் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின நூறு தீர்க்க தரிசனங்களில் முதல் எபிசோடை பார்க்க இருக்கின்றோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக ஸ்திரீயின் வித்து மற்றும் சர்ப்பத்தின் தலை நசுக்கப்படுதல் பற்றிய தீர்க்க தரிசனத்தை காண்போம். இந்த தீர்க்க தரிசனத்தின் முன்னறிவிப்பு, இடம்பெற்றுள்ள இடம், பின்னணி, நிறைவேறின காலம் மற்றும் பல ஆச்சரியமான காரியங்களை விரிவாக சிந்திப்போம். முதலாவதாக தீர்க்க தரிசனம் இடம்பெற்றுள்ள இடம். இந்த தீர்க்க தரிசனம் நம்முடைய வேதத்தில் உள்ள ஆதியாகமம் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களுக்காக நான் படிக்கிறேன். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என எழுதப்பட்டுள்ளது. இரண்டாவதாக இந்த தீர்க்க தரிசனத்தின் பின்னணி பற்றி பார்க்கலாம். தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து மனிதர்களை களிமண்ணினால் தன் சாயலாகவே படைத்து ஏதேன் என்னும் தோட்டத்தில் வைத்தார். அந்த மனிதர்களின் பெயர் ஆதாம் மற்றும் ஏவாள். அவர்கள் நன்மை தீமை அறியத்தக்க கனியை தவிர மற்ற எல்லா கனிகளையும் புசிக்கலாம் என கட்டளை கொடுத்தார். ஆனால் தந்திரமுள்ள பிசாசாகிய வலுசர்ப்பம் அவர்களை நயவஞ்சக வார்த்தைகளால் பேசி ஏமாற்றி கீழ்ப்படியாமையினால் பாவம் மற்றும் சாபம் உலகத்தில் உண்டாகும்படி செய்தது. இந்த சூழ்நிலையில்தான் தேவன் சர்ப்பத்தை பார்த்து இவ்வாறான வார்த்தைகளை கூறினார். மூன்றாவதாக நிறைவேறின காலம். இந்த தீர்க்க தரிசனம் ஆதாம் உருவாக்கப்பட்ட காலத்தில் உரைக்கப்பட்டது. இது இயேசுவின் பிறப்பு, அவரின் சிலுவை பாடுகள் மற்றும் உயிர்த்தெழுதல் காலத்தில் நிறைவேறியது. வேத ஆராய்ச்சியாளர்கள் இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட காலம் மற்றும் நிறைவேறின காலத்திற்கு இடையே சுமார் நான்காயிரம் ஆண்டுகள் இருந்திருக்கும் என்று கணிக்கின்றனர். நான்காவதாக தீர்க்க தரிசனத்தின் சிறப்பு அம்சங்கள். இந்த தீர்க்க தரிசனத்தை புரோட்டோ இவாஞ்சலியம் என்று அழைப்பார்கள். இது புரோட்டோ மற்றும் இவாஞ்சலியம் என்ற இரண்டு கிரேக்க வார்த்தைகளின் கூட்டுச்சொல் ஆகும். புரோட்டோ என்றால் முதலில் என்று அர்த்தம். இவாஞ்சலியம் என்றால் நற்செய்தி என்று அர்த்தம். ஆம், கிறிஸ்தவத்தில் முதலில் அறிவிக்கப்பட்ட நற்செய்தி காஸ்பல் இதுவே ஆகும். பாவத்தினால் சிக்குண்ட மனிதர்களுக்கு மன்னிப்பை அருளும் ஆண்டவரின் மீட்புச் செயல் பற்றின சிந்தனையாகும். மேசியா என்னும் இரட்சகரின் வருகையை பற்றி அறிவிக்கும் முதல் செய்தியும் இதுவே ஆகும். இது நம்பிக்கை அளிக்கும் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவை பற்றியது. ஐந்தாவதாக தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல் மற்றும் அர்த்தம் பற்றி காண்போம். இந்த தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் மரியாள் என்னும் கன்னி பெண்ணின் வயிற்றில் தோன்றினார். இதைத்தான் நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடுகின்றோம். ஆம், மெய்யாகவே அவர் ஒரு பெண்ணின் வித்தாக வெளிப்பட்டார். இதை பற்றி கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று வாசிக்கின்றோம். மேலும் எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் என்று வாசிக்கின்றோம். ஆம், இயேசு கிறிஸ்து நம்மை போல ஒரு மனிதனாக பிறந்தார். சாவுக்கு அதிபதியான சாத்தானை தம்முடைய மரணத்தினால் வென்றார். மேலும் ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என படிக்கின்றோம். ஆம், சர்ப்பத்தின் தலை நசுக்கப்பட்டு விட்டது. பாம்புகளின் தலையில்தான் விஷம் இருக்கும், அதாவது வல்லமை இருக்கும். இயேசு சாத்தானின் தலையை நசுக்கினபடியினாலே அவன் வல்லமை, அதிகாரம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்போதும் நம்மோடு இருப்பதால் வெற்றி எப்போதும் நம் பக்கமே. ஆமேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் வேதத்தில் உள்ள ரகசியங்கள், தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.